Bruna Alexandre 29 வயதான பிரேசில் நாட்டு டேபிள் டென்னிஸ் வீராங்கனைக்கு பல மாதங்களாக ஒலிம்பிக் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்காக நடத்தப்படும் பாரா ஒலிம்பிக் போட்டிகள் என இரண்டு விளையாட்டுகளிலும் விளையாடுவது ஒரு கனவு. அதை பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் நனவாக்கியுள்ளார். ஒரே ஆண்டில் ஒலிம்பிக் மற்றும் பாரா ஒலிம்பிக் போட்டிகளில் விளையாடிய பிரேசில் நாட்டின் முதல் வீராங்கனை என்ற பெயரை அவர் பெற்றிருக்கிறார். 6 மாத குழந்தையாக இருக்கும்போது அவரது கையில் ரத்தம் உறைந்து போனதன் விளைவாக வலது கையை இழந்தார் அலெக்சாண்ட்ரே. 20 ஆண்டுகளுக்கும் மேலாக டேபிள் டென்னிஸ் விளையாடி வருகிறார். இப்போது 4 முறை பாரா ஒலிம்பியன் மற்றும் 5 முறை பாரா ஒலிம்பிக் பதக்கம் வென்றவர் அலெக்சாண்ட்ரே. ஒலிம்பிக் மற்றும் பாரா ஒலிம்பிக் போட்டிகளுக்கு தயாராகும் போது வேறுபட்ட திறன்கள் தேவை. ஒலிம்பிக் வீரர்களுக்கு 2 கைகள் உள்ளன. எனவே அவர்கள் விளையாடுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வலது கை இழந்த அலெக்சாண்ட்ரே விளையாடும் பாணியை மறுசீரமைப்பது ஒரு சவாலாக இருந்தது. இந்த வேறுபாடுகள் இருந்த போதிலும் பாரிஸ் ஒலிம்பிக் டேபிள் டென்னிஸ் குழு பிரிவில் பலம் வாய்ந்த தென்கொரியாவிடம் முதல் சுற்றிலேயே பிரேசில் வெளியேறியது. இருந்தாலும் அலெக்சாண்ட்ரே இடம்பெற்ற பிரேசில் அணிக்கு பாராட்டுகள் குவிந்தன. தோற்றாலும் போட்டியை காண வந்த பிரான்ஸ் நாட்டு மக்கள் அலெக்சாண்ட்ரேயின் பெயரை அழைத்து அரங்கத்தையே உற்சாகப்படுத்தினர். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் போட்டியில் புரூனே அலெக்சாண்ட்ரே டேபிள் டென்னிஸ் போட்டியின் இரு பிரிவுகளில் வெண்கலப் பதக்கம் வென்றார். இந்த வெற்றி பிரேசிலில் மட்டுமல்ல, ஊனமுற்ற நபர்கள் மீது மக்கள் வைத்திருக்கும் உணர்வின் அடிப்படை எண்ணத்தை மாற்றப்போகிறது என்கிறார் புரூனே அலெக்சாண்ட்ரே.